ஒரு நாள் காட்டுக்குள்ள ஜோரா மழை வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த மழையில காக்கா சோமு அப்படிங்கிற குருவிய பார்க்க வந்துச்சு. காக்காவை பார்த்து சோமு குருவி, என்ன காக்கா மாமா இவ்ளோ ஜோரா வீசுற மழையில இங்க வந்திருக்கே, என்கிட்ட ஏதாவது வேலை இருக்கா? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல சோமு குருவி, இவ்ளோ மழை பெய்யுதுல்ல, இந்த மழை இன்னும் பத்து நாளைக்கு இப்படியே வரப்போகுதா. இந்த காட்டுல இருக்கிற பறவைங்கெல்லாம் இன்னொரு பக்கத்துக்கு போக போகுதா. இந்த விஷயத்த சொல்றதுக்கு தான் நான் வந்தேன். அப்படியா? எதுக்காக இந்த காட்டை விட்டுட்டு வெளிய போக போறாங்க? இந்த மழை ஒண்ணு நம்மளுக்கு புதுசு இல்லையே. நீ சொல்றது என்னவோ உண்மைதான் சோமு, ஆனா நம்ம காட்டுல இருக்கிற செருவி டேம் ரொம்ப மோசமா இருக்கு. இப்படியே மழை வந்துகிட்டு இருந்தா டேம் உடைஞ்சு போயிடும். அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா இந்த காடே முழுகி போயிடும். ஐயோ காக்கா, இந்த காட்டுல இருக்கிற பறவைங்க ரொம்பவே பயப்படுறாங்க. அந்த செருவி டேம் ஒன்னும் ஆகாது. அது என்னோட தாத்தா பாட்டி காலத்துல இருந்தே அப்படிதான் இருக்கு. எந்த மாதிரி மழையெல்லாம் வந்துச்சு அப்ப ஒன்னாவல இந்த சாதாரண மழைக்கா ஏதான ஆயிட போகுது? அப்போ நீ என்னதான் சொல்ல வர? நீ இந்த காட்டுல இந்த மழையிலேயே இருக்க போறியா? நான் இந்த சாதாரண மழைக்கு எங்கேயுமே போக மாட்டேன். நீ கூட பயப்படாத காக்கா, இந்த மழை நம்மள ஒண்ணுமே பண்ணாது. சோமு, உனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. இந்த மழையில அந்த பசங்களை கூட்டிக்கிட்டு நீ எங்கேயாவது போலனா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். காக்கா, நீ பயந்துகிட்டு என்ன பயப்பட வைக்காத. நானும் என்னோட பசங்களும் எங்க போக மாட்டோம். இப்படி காக்கா என்னதான் சொன்னாலும் சோமுக்குருவி கேட்காம அதே காட்டுல தான் இருக்குவேன்னு சொல்லிச்சு. சரி சோமு, நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னோடைய இஷ்டம். நான் மட்டும் நாளைக்கு காலையிலேயே வேற காட்டுக்கு போக போறேன். சரி காக்கா, நீங்க எங்கேயாவது போங்க, ஆனா திரும்பி இந்த காட்டுக்கு தான் வரணும். அப்படி சொல்லி சோமுக்குருவி வீட்டுக்குள்ள வந்துருச்சு. காக்கா போனதுக்கு அப்புறம் சோமுக்குருவி தன்னோட பசங்க கிட்ட வந்துச்சு. அம்மா, அந்த காக்கா சொன்னது உண்மையாம்மா? இந்த மழைக்கு நம்மளோட செருவி டேம் உடைஞ்சிடுமாமா? நம்ம செத்து போயிடுவோமா? அம்மா ரொம்ப பயமா இருக்குமா? இப்படி சொல்லி பசங்க ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ சோமு குருவி, பசங்களா நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கேன்ல, அந்த காக்கா சொன்ன மாதிரி எதுவுமே ஆகாது. எல்லாருமே திரும்பி இந்த காட்டுக்கு தான் வரப்போறாங்க. இப்படி சோமு குருவி பசங்களை சமாதானப்படுத்திச்சு. பசங்க பயப்படுறத பார்த்த சோமு குருவி காக்கா சொன்ன விஷயத்த அன்னைக்கு நைட்டு முழுக்க யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. காலையில ஆச்சு. காக்கா அதுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்ப பாத்துச்சு.
அப்போ காக்கா வாசல்ல சோமு குருவி தன்னோட ரெண்டு பசங்களையும் கூட்டிக்கிட்டு பேக் எடுத்துக்கிட்டு வந்தது பார்த்து காக்கா ஆச்சரியப்பட்டுச்சு. என்ன சோமு, இவ்ளோ காலையிலேயே உன் ரெண்டு பசங்களை கூட்டிக்கிட்டு என் வாசல்ல வந்து நின்னு இருக்க? சோமு மாமா, நேத்து நீ சொன்னது எவ்வளவு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனா நேத்து உன்னோட பேச்ச கேட்ட என் ரெண்டு பசங்க ரொம்பவே பயந்துகிட்டு இருக்காங்க. அதனாலதான் உங்க கூட நானும் வரலான்னு யோசிக்கிறேன். அப்படி சோமு குருவி சொன்ன உடனே காக்கா அந்த பேச்ச கேட்டு சந்தோஷப்பட்டுச்சு. நல்ல முடிவு எடுத்திருக்கே சோமு குருவி, நான் மறுபடியும் உன் வீட்டுக்கு வந்து உன்னை கூப்பிடலான்னு நினைச்சேன். ஆனா நீயே பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பி வந்துட்ட. நல்ல முடிவு எடுத்திருக்க. இப்படி சோமு குருவி காக்கா எல்லாருமே சேர்ந்து அந்த மலையில பசங்களை கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச தூரம் முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போதே மழை ஜோரா பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஐயோ, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க, இந்த மழையில நம்ம சீக்கிரம் ஓடிரணும், இல்லனா இங்கே நின்னுருவோம். அவங்கள சீக்கிரம் வர சொல்லுச்சு. அவங்க கூட சேர்ந்து நிறைய பறவைங்க கூட வந்துச்சு. இப்படி பெய்யற மழைக்கு அந்த செருவி டேம் உடைஞ்சி காட்டுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அந்த தண்ணி மெதுவா காட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிச்சு. காட்டுக்குள்ள தண்ணி வர்றத பார்த்த காக்கா, நீங்க எல்லாருமே இந்த தண்ணிய பாத்தீங்களா? செருவி டேம் உடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் தண்ணி காட்டுக்குள்ள வந்திருக்கு. நம்ம சீக்கிரமா ஏதாவது உயரமான பிரதேசத்துக்கு போகணும். சீக்கிரமா எல்லாரும் வாங்க. இப்படி காக்கா ஜோரா சத்தம் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டுச்சு. அதனால பறவைங்க எல்லாம் பயந்துகிட்டு அவங்களோட பொருளுங்களை அங்கேயே போட்டுட்டு பயத்துல பறந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி பறவைங்க எல்லாமே ஒன்னொன்னா தண்ணிக்குள்ள விழுந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ சோமு குருவி தன்னோட பசங்களை அந்த தண்ணில இருந்து காப்பாத்தி உயரமா இருக்கிற இடத்துக்கு தன்னோட பசங்களை கூட்டிட்டு போச்சு. இப்படி எல்லா பறவைங்களும் அதே இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்பா சோமு, எவ்வளவு பெரிய கண்டத்துல இருந்து வந்திருக்கோம். ஆமா சோமு மாமா, நேத்து மட்டும் நீங்க வந்து இந்த விஷயத்த பத்தி சொல்லலைன்னா இப்போ என்னோட நிலைமை என்ன ஆயிருக்கும்னு என்னால யோசிக்கவே முடியல. அதுக்குதான் சோமு, எதுவா இருந்தாலும் நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கணும். நீயும் உன்னோட பசங்களும் இப்போ பத்திரமா இருக்கீங்க, அது போதும். அப்படி சொல்லிக்கிட்டு காக்கா அங்கிருக்கிற பறவைங்களை சமாதானப்படுத்துச்சு. அப்போ சோமு குருவியோட பசங்க சோமு குருவி கிட்ட வந்து, அம்மா அம்மா, எங்களுக்கு ரொம்ப பசி எடுக்குது, ஏதாவது இருந்தா சாப்பிட குடுமா. இப்படி குழந்தைங்க பசியில அழுந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ சோமு குருவி, ஐயோ பசங்க பசியில அழுந்துகிட்டு இருக்காங்க, பொருளுங்கெல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு, பசங்களோட பசிய எப்படி தீக்கிறது? அப்படி குருவி யோசிக்கும் போது அந்த இடத்துக்கு காக்கா வந்துச்சு. என்ன சோமு, என்னாச்சு, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
காக்கா மாமா, சமையல் பொருளுங்க எல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. என் பசங்க இப்போ பசி பசின்னு சொல்றாங்க. இப்ப நான் என்ன பண்றதுன்னே தெரியல. ஓ அப்படியா, இரு நான் இங்க இருக்கிறவங்க கிட்ட ஏதாவது சாப்பிட இருக்கான்னு கேட்டுட்டு வரேன். இப்படி காக்கா போய் எல்லா பறவைங்ககிட்டயும் கேட்டு ரொம்பவே சோர்வாயி அங்கிக்கு வந்துச்சு. என்ன காக்கா மாமா, யாருகிட்டயுமே எதுவுமே இல்லையா? அது இல்ல சோமு, எல்லாரோட பொருளு கூட தண்ணிலேயே அடிச்சுக்கிட்டு போயிடுச்சா. ஆனா சில பேருகிட்ட தான் கொஞ்சம் பொருளுங்க இருக்கு. அப்படியா, அதையே கொண்டு வந்து சமைக்கலாமே. எப்படி சமைக்கிறது? சமைக்கிறதுக்கு யாருகிட்டயுமே பாத்திரம் இல்லையே, என்ன பண்றது? இந்த மழைய பார்த்தா நம்ம இன்னும் ரெண்டு நாளைக்கு இதே இடத்துல தான் இருக்கணும் போல அப்படி சொல்லி கஷ்டப்பட்டுச்சு. சோமு குருவி கொஞ்ச நேரம் யோசிச்சு, அப்போ சமையல் செய்ய குண்டா இல்ல அவ்வளவுதானே, நான் உடனே குண்டாவை ரெடி பண்றேன் பாருங்க அப்படின்னு சோமு குருவி சந்தோஷமா சொல்லிச்சு. அந்த பேச்ச கேட்டு காக்கா ஆச்சரியப்பட்டு, நீ குண்டாவை ரெடி பண்றியா, எப்படி? எப்படியா, நீங்க பாத்துக்கிட்டே இருங்க காக்கா மாமா அப்படி சொல்லி சோமு குருவி கொஞ்சம் மண்ணை கொண்டு வந்து எல்லாருக்குமே ஆகுற மாதிரி ஒரு பெரிய மண்பானைய செஞ்சுச்சு. காக்கா மாமா பாத்தீங்களா, எவ்வளோ பெரிய மண்குண்டா, இதுல நம்ம சமைக்கலாம். எல்லாருக்குமே பத்துற மாதிரி என்ன சமையல் செய்ய போற? அப்போ சோமு குருவி கொஞ்ச நேரம் யோசிச்சு, இப்போ எல்லா பறவைங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, அந்த கஷ்டத்தை போக்கி சந்தோஷம் கொண்டு வரணும்னா பிரியாணி செய்யலாம் அப்படி சோமு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட குட்டி குருவிங்க, ஆமா எங்களுக்கு பிரியாணி வேணும், பிரியாணி தான் வேணும் இப்படி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த காக்கா சோமு குருவிகிட்ட, இப்போ சொல்றதுக்கு என்ன இருக்கு, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பிரியாணியை செய் சோமு. அந்த பேச்ச கேட்டு சிரிச்சுக்கிட்டே எல்லாருக்கும் ஆகுற மாதிரி பிரியாணி செஞ்சுச்சு சோமு குருவி. எல்லா பறவைங்களும் அவங்க கிட்ட இருக்கிற பொருளை பிரியாணி செய்ய கொடுத்தாங்க. இப்படி எல்லா பறவைங்க கொடுத்த பொருளை வச்சு சோமு குருவி பிரியாணி செய்யும் போது அந்த பிரியாணில இருந்து வர ஸ்மெல்ல பார்த்து எல்லா குருவிங்களும் மழைய மறந்து பிக்னிக் வந்த மாதிரி சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்துல சோமு குருவி மண்பானையில பிரியாணி செஞ்சு எல்லாருக்கும் பரிமாறிச்சு. பறவைங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு சோமு செஞ்ச பிரியாணிய ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மழை குறைஞ்சதுனால எல்லாருமே அவங்க வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வரப்போகிற இண்டிபெண்டன்ஸ் டேவை எப்படி செலிப்ரேஷன் பண்றது அப்படின்னு காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்களும் பேசிக்கிட்டு பிளாக் ஹவுஸ் பண்ற இடத்துக்கு எல்லா பறவைங்களும் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாத்துக்கிட்டு இருக்கும் போதே நாள் எப்படி போகுதுன்னே தெரியல. அதுக்குள்ள இண்டிபெண்டன்ஸ் டேயே வந்துருச்சு. இன்னும் எதுக்காக யோசிக்கணும்? எல்லாருக்கிட்ட எவ்வளவு இருக்கோ அவ்வளவு கொடுங்க. ஃபங்க்ஷனுக்காக கலர் வாங்கணும், பிளாக் வாங்கணும், டெக்கரேட் பண்ண பொருளுங்க வாங்கணும். குடுங்கன்னு எங்களுக்கு சொல்லாதடா பறவை, முதல்ல உங்ககிட்ட என்ன இருக்கோ அத முதல்ல குடு. எங்ககிட்ட இருக்கிறத நாங்க எப்படி குடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். ஏண்டா காக்கா, என்ன பார்த்தா இப்படி கேக்குற? காசு அதிகமானாலும் கம்மியானாலும் நான் தானடா என் கையில இருக்கிற காசு போட்டு எல்லாமே செய்யறேன். என்ன பறவை நீதானா இண்டிபெண்டன்ஸ் டேக்கு தேவையான பொருளுங்களை எல்லாம் உன் சொந்த செலவுல வாங்கிட்டு வந்து செய்யறது? ஒரு வாட்டி உன்னோட மூஞ்ச கண்ணாடியில பாத்தியா? ஐயோ நிறுத்துங்க, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது தான் உங்க வேலை. என்கிட்ட இருக்கிற காசை நான் முதல்ல குடுக்கறேன். அப்படி சொல்லி கொக்கு கொஞ்சம் பணத்தை அங்க வச்சுச்சு. அப்படி சொல்லி எல்லா பறவைங்களும் அவங்க அவங்க கிட்ட இருந்த காசை எடுத்து முன்னாடி வச்சாங்க. இப்படி காசு தேவையான அளவு கலெக்ஷன் ஆச்சு. இப்ப நான் இந்த காசை கொண்டு போய் இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷனுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வரேன். லாஸ்ட் இயர் நீ தானே போய் வாங்கிட்டு வந்த, இந்த வருஷம் நான் போய் எல்லா பொருளுங்களையும் வாங்கிட்டு வரேன். இந்த வாட்டி நீ வேண்டா கொக்கு, நான் போயிட்டு வரேன். உன் மூஞ்ச பார்த்தா அதிகமான விலை சொல்லுவாங்க காக்கா, நானே போய் வாங்கிட்டு வரேன். ஓஹோ, உன்னோட முகத்தை பார்த்த உடனே ரொம்ப குறைவான விலைக்கு தான் கொடுப்பாங்களா? எல்லாரும் சும்மா இருங்க. நம்ம எல்லாரும் எதுக்காக இப்படி சண்டை போடணும்? எல்லாரோட பேரை ஒரு சீட்டுல எழுதி போடலாம், அதை எடுத்து பார்க்கலாம். அந்த சீட்டுல யாரோட பேரு வருதோ அவங்கள ஒருத்தர் போய் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்தா முடிஞ்சு போச்சு. ஆமா, குருவி சொன்னது கூட சரிதான். எல்லாருமே அப்படியே செய்யலாம். ஏ காக்கா, நீ போய் ஒரு ஒரு பென்னும் நோட்ஸும் கொண்டு வா. சரிடா. என்னடா சொன்ன? ஒன்னும் சொல்லல, ஏதோ வாயில வந்துருச்சு. சரி சரி, நான் போய் கொண்டு வரேன். அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து தன்னோட வீட்டுக்கு பறந்து போய் வீட்ல இருந்து ஒரு பென்னு பேப்பரை கொண்டு வந்து முன்னாடி வச்சுச்சு. பறவை எல்லாரோட பேரையும் எழுதி போட்டுச்சு. கழுகு ஒரு சீட்டை எடுத்துச்சு. பறவை பறவையோட பேரு தான் வந்திருக்கு, அதனால பறவை தான் போய் கொண்டு வரணும். போ, போய் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் வாங்கிட்டு வா. இதோ இப்பவே கிளம்புறேன். இப்படி பறவை அந்த காசை எடுத்துக்கிட்டு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வர்றதுக்காக கொஞ்ச தூரம் போகும்போது அந்த காட்டுக்குள்ள புதுசா வந்திருக்கிற ஒரு குருவிய பார்த்து மறுபடியும் திரும்பி அங்கேயே வந்துச்சு. என்னாச்சு பறவை, மறுபடியும் திரும்பி வந்திருக்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காட்டுக்கு புதுசா வந்திருக்கிற குருவி ஒண்ணு இருக்கு. நம்ம எல்லாருமே அதுகிட்ட போய் இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷனுக்கு தேவையான கொஞ்சம் பணத்தை உதவியா கேட்கலாம். இதுல யோசிக்கிறதுக்கு என்னடா இருக்கு? புதுசா இங்க வந்திருக்குன்னா இதே காட்டுல நம்ம கூட சேர்ந்து இருக்கதான் போகுது. நம்ம எல்லாருமே போய் அதுகிட்ட உதவிய கேட்கலாம். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா நம்மளுக்கு உதவி பண்ணட்டும், இன்ட்ரெஸ்ட் இல்லனா இல்லன்னு சொல்லட்டும்.
ஆமா பறவை, கொடுத்தாலும் குடுக்கலனாலும் நம்ம எல்லாருமே அங்க போய் இத பத்தி சொல்லலாம், பிளாக் ஹாஸ்டுக்கு வர சொல்லலாம், அதுக்கப்புறம் அவங்க இஷ்டம். சரி வாங்க, பறவையோட பேச்சை எதுக்காக தட்டணும், எல்லாருமே போய் பேசலாம். இப்படி எல்லா பறவைங்களும் பறந்து குருவியோட வீட்டுக்கு வந்தாங்க. குருவியோட வீட்ல இருக்கிற கன்னை பார்த்து எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. யார் நீங்க? எந்த வேலையா என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? நாங்க நாங்க இந்த காட்டுல இருக்கிறவங்க. நீங்க இங்க புதுசா வந்திருக்கீங்கல்ல, உங்களை அறிமுகம் படுத்திக்கலான்னு தான் இங்க வந்திருக்கோம். ஆ ஓகே ஓகே, என் பேரு குருவி, நான் ஆர்மில வேலை செய்யறேன். அப்படி சொன்ன உடனே பறவைங்க எல்லாமே எதுவுமே பேசல. என்ன, நான் ஆர்மில வேலை செய்யறேன்னு சொன்ன உடனே எல்லாருமே சைலண்ட் ஆயிட்டீங்க? ஏன் சைலண்ட் ஆனீங்க? பயமா இல்ல என்ன பார்த்து பிடிக்கலையா? என்னங்க நீங்க அப்படி பேசுறீங்க? நீங்க ஆர்மில வேலை செய்யறதுனால எங்களுக்கு எதுக்கு பிடிக்காது சொல்லுங்க? நீங்க நாட்டுக்கு சேவை பண்றீங்க, உங்க மேல எங்களுக்கு தனிப்பட்ட மரியாதை கூட இருக்கு. ஆ ரொம்ப சந்தோஷம். ஆமா, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க? அது என்ன விஷயம்னு காக்கா சொல்லுவாங்க. அப்படி சொல்லி காக்காவை காட்டுச்சு பறவை. காக்கா என்ன பேசணும்னு தெரியாம, ஐயோ என்ன என்ன சொல்ல சொல்றீங்க? எங்க அம்மாவுக்கு நான் ஒரே ஒரு மகன், எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. குருவி இருக்காங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க. என்னது, நானா? எனக்கு பேச்சே சரியா வராது. பேச்சு வராதவங்க எங்கேயாவது பேசுவாங்களா குருவி? சொல்லுங்க, பேசுவாங்களா? இப்போ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க. இல்லனா இதோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கிட்டயே கேளுங்க. அப்போ அங்க இருக்கிற பறவைங்க எல்லாருமே சேர்ந்து, ஆமா எங்க கூட இருக்கிற கிளி ரொம்ப நல்லா தான் பேசுது அப்படி சொன்ன உடனே கிளி மட்டும் எதுவுமே பேசாம அமைதியா நின்னுகிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்க வந்த விஷயத்த சொல்றீங்களா இல்ல இங்க இருந்து கிளம்பி போறீங்களா? நீங்க கோவப்படாதீங்க, கன்னை எடுக்க மாட்டேன்னு சொன்னா நாங்க வந்த விஷயத்த சொல்றோங்க சார். நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க, நான் கோவப்பட மாட்டேன், கன்னு கூட எடுக்க மாட்டேன். என்ன விஷயம் சொல்லுங்க. நான் சொல்றேன் சார், இன்னும் ரெண்டு நாள்ல இண்டிபெண்டன்ஸ் டே வரப்போகுது இல்ல, எப்பவும் போல இந்த வருஷம் கூட செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கோம். நாங்க எல்லாருமே எங்க கையில இருக்கிற காசை போட்டு இத்தனை வருஷமா பிளாக் ஹாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்ப நீங்க கூட வந்திருக்கீங்க. நீங்க இத சொல்றதுக்கு எதுக்காக நீங்க எல்லாரும் இவ்ளோ யோசிக்கிறீங்க? நான் கூட கொடுக்கறேன். அப்படி சொல்லி குருவி நிறைய பணத்தை கொடுத்துச்சு. அவ்வளோ பணத்தை பார்த்த பறவைங்க சந்தோஷப்பட்டாங்க. இந்த காசு பத்தம் தானே? ஐயோ போதுங்க, நீங்க எவ்ளோ பெரிய உதவி பண்ணிருக்கீங்க.
அட, ஊமக்கிளி மறுபடியும் பேசுது அப்படி சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் இண்டிபெண்டன்ஸ் டே அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அது நம்ம தேசத்தோட கௌரவம், மரியாதை. எதுவுமே தப்பா நடக்காம எல்லாமே சரியா இருக்கணும். சின்ன தப்பு நடந்தா கூட என்னோட கன்னுக்கு பதில் சொல்லணும். அப்ப கிளி உண்மையான ஊமக்கிளியா ஆயிடும். பாத்துக்குங்க, பத்ரம். அப்படி சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் அங்கிருந்து பறந்து போனாங்க. இப்படி ரெண்டு நாள் போச்சு. அந்த நாள் இண்டிபெண்டன்ஸ் டே. இப்படி எல்லா பறவைங்களும் ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணி பிளாக் ஹாஸ்ட் பண்றதுக்காக அந்த இடத்துக்கு வந்தாங்க. பிளாக் ஹாஸ்ட் பண்றதுக்காக எல்லா பறவைங்களும் குருவிக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. பறவை, நீ போய் சீக்கிரமா குருவி சார கூட்டிட்டு வா. இதோ இப்பவே போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பறவை அங்கிருந்து கிளம்பி குருவியோட வீட்டுக்கு வந்துச்சு. குருவி அதோட கண்ணை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. பறவை வந்துச்சு. குருவி சார் வாங்க, அங்க எல்லாருமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ சரி போலாம், நான் கூட அங்க வர்றதுக்காக தான் புறப்பட்டு இருந்தேன். கன்னை எடுத்துக்கிட்டு இருந்தேன். பிளாக் ஹாஸ்ட் பண்ற இடத்துக்கு இந்த கன் எதுக்கு சார்? அங்க நீங்க எல்லா ஏற்பாட சரியா செஞ்சிருந்தா ஓகே, இல்லனா அங்கே சுட்டு கொன்னுடுவேன். ஐயோ, எப்ப பார்த்தாலும் எங்களை நீங்க சுடுறதுலயே இருக்கீங்க. ஆமா பறவை, நான் ஆர்மில. நம்ம அப்புறமா உக்காந்து நீங்க ஆர்மியில செஞ்ச வேலைய பத்தி பேசலாம். இப்ப முதல்ல கொடி ஏத்தணும், வாங்க போலாம். சரி வா போலாம் அப்படி சொல்லி குருவி பறவையோட சேர்ந்து கொடி ஏத்துற இடத்துக்கு வந்துச்சு. செஞ்ச ஏற்பாடுங்களை பார்த்து எல்லா பறவைங்களையும் பாராட்டிச்சு. வாரே வா, எல்லாருமே சேர்ந்து எவ்வளவு அழகா ஏற்பாடுங்களை செஞ்சிருக்கீங்க. இப்போ எதுக்காக தாமதம் பண்ணோம்? வாங்க எல்லாரும் சேர்ந்து கொடி ஏத்தலாம். நீங்க தான் கொடி ஏத்தணும். ஆமாம் குருவி சார், நீங்க தான் ஏத்தணும். டைம வேஸ்ட் பண்ணாம சீக்கிரமா கொடி ஏத்துங்க. ஆமாம் சார், நீங்க தான் பண்ணணும். இப்படி எல்லா பறவைங்களும் சொன்ன உடனே குருவி கொடி ஏத்துச்சு. இப்படி குருவி கொடி ஏத்துன உடனே எல்லா பறவைங்களும் சேர்ந்து செல்யூட் அடிச்சு நேஷனல் ஆந்தம் பாடினாங்க. நேஷனல் ஆந்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா பறவைங்களும் இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் விஷஸ் சொல்லிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்வீட்டை கொடுத்துக்கிட்டாங்க. இப்படி காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்களும் சேர்ந்து ரொம்ப கிராண்டா இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷனை பண்ணாங்க.